பயம் விலகிறதுக்காகவும் நுரையீரலும் இதயம் பலப்படுறதுக்கான முத்திரை வந்து பார்க்க போகிறோம். எப்போ நம்ம மனசில் பயம் வருதோ அப்போ பயம் வரும்போது பார்த்தீங்கன்னா அதிகமாக சிறுநீர் வந்து பிரியும். அப்போ கிட்னி வந்து அவஸ்தைப்படும். அதுக்கப்புறம் காது வந்து மந்தமாயிரும். மூச்சு விட முடியாமல் நுரையீரல் சிரமப்படும். அப்படி சிரமப்படும் போது இதயம் வந்து பரபரப்பாயிரும். அது மூலமாக நம்ம யார் மேலேயும் அன்பு காட்ட முடியாது, ஒரு கருணை காட்ட முடியாது. இந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்காக நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச முத்திரை தான் தினந்தோறும் நரசிம்மையா சொல்லிருக்கிற முத்திரை. ஃபஸ்ட்டு முத்திரை வந்தீங்கன்னா சின்மயி முத்திரை. இந்த சின்மயி முத்திரையை செய்யறதுக்கு இந்த மூன்று விரலையும் உள்ளங்கையை நோக்கி அமுத்திக்கிறீங்க. இப்படி அமுத்துறதுனால இதயம் வந்து உங்களுக்கு பலம் பெறும். அதுக்கப்புறமா கட்டை விரல் இப்படி வச்சு ஆள்காட்டி விரல் நுனியை மேலே கொண்டு வைக்கிறீங்க, மேல் பக்கமாக. அப்படி இந்த இரண்டு கைகளையும் வச்சுக்கிட்டு இந்த முத்திரையை நீங்கள் பிடிக்கிறதுனால உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா உங்களுடைய நுரையீரலும் இதயமும் நல்லா பலப்படும். அதுபோக அன்பும் கருணையும் அதிகமாக உங்களுக்கு பெருகும். உங்கள் பக்கத்துக்கு உங்கள் மூலமாகவும் அன்பும் கருணையும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த மாதிரி விஷயத்தை செய்யக்கூடியது தான் அந்த சின்மயி முத்திரையுடைய முக்கியமான பலன். அப்போ நுரையீரலை பலப்படுத்தும் போது எப்படின்னா நெருப்பு சக்தி வந்து தீபம் மாதிரி எரிஞ்சு மேலே இருக்கக்கூடிய இறுக்கத்தை தளர்த்தி நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறது தான் இந்த சின்மயி முத்திரையுடைய முக்கியமான பலன். அடுத்து நம்ம செய்யக்கூடியது sarpa sirasu mudra. அதுக்கு என்ன பண்ணணும்னா கையை இப்படி வச்சுட்டு முன்னாடி லைட்டாக அஞ்சு விரலையும் மடக்கணும். கட்டை விரலையும் எல்லா விரலையும் அஞ்சு விரலையும் லைட்டாக மடக்கணும். இப்படி இரண்டு கையிலையும் மடக்கிட்டு அப்படியே நம்ம இப்படி வச்சுட்டு உட்காந்துக்கணும். இதுக்கு பேர் தான் sarpa sirasu mudra. இந்த sarpa sirasu mudra செய்கிறதுனால கிட்னி, காது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாகும். கிட்னி பலப்படும். காது அடைப்பு இருந்ததுன்னா அது வந்து நீங்கும். அது போக நம்மளுடைய பயம் வந்து விலகிடும். யாருக்கெல்லாம் அதிகமாக பயம் இருக்குதோ அவங்க அந்த சர்பசிரசு முத்திரையை தினந்தோறும் ஒரு பதினஞ்சு நிமிஷம், குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாக செஞ்சாங்க அப்படின்னா பயம் வந்து இல்லாமல் வாழ்றதுக்கான வாழ்க்கை வந்து கிடைக்கும். அதனால் இந்த இரண்டு முத்திரைகளையும் பயன்படுத்தி ஆரோக்கியமான நிலையை பெற்றுக்கணும். இந்த முத்திரைகளை பிடிக்கும்போது எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே ஒரு முத்திரையை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாள் செஞ்சால் தான் ஒரு பலனை வந்து நீங்கள் முழுமையாக அடைய முடியும். அதுக்கப்புறம் தொண்ணூறு நாள் செஞ்சீங்கன்னா முழு பலனை அடைஞ்சிடலாம். அப்போ உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னா அந்த முத்திரையை நீங்கள் வந்து டெய்லி வந்து குறைஞ்ச நேரம் செஞ்சுட்டு மற்ற முத்திரையை நீங்கள் அதிகமாக செய்யலாம். யாருக்கு எந்த பிரச்சனை இருக்குதோ அது சார்ந்த விஷயங்களை அதிகமான நேரம் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.
நன்றி நன்றிங்கய்யா. இன்றைய வேளை நமக்கு அற்புதமாக இரண்டு முத்திரைகளை அளித்து சிறப்பித்து அதனுடைய பயன்பாடுகள் பற்றியும் சிறப்பாக அளித்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிங்க ஐயா.